கான்சர்ட்ல வந்து கோட் படம் ஏதாவது ஸ்பெஷலாக பாடுவீங்களா ஒன்று. அப்புறம் முக்கியமாக நாங்கள் பவதாரணி சாங் வந்து ரொம்ப எதிர்பார்க்கோம். அவங்க மறைஞ்சாலும் நம்ம பாடல்கள் கூட நம்ம கூடயே இருக்காங்க அப்படின்னு எதிர்பார்க்கோம்.
ஆமாம்,
மயில் போல அந்த சின்ன சின்ன கண்கள் ஏதாவது பாட வாய்ப்பு இருக்கா?
இருக்கு, லிஸ்டில் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஏதோ கேட்டீங்க. யா, அந்த பாட்டு தான் பெர்ஃபார்ம் பண்ணுறோம்.
கோட்
அண்ட் தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிறதுக்கு like we are waiting for the masters.
Wow.
So again, if that comes before, I think I might also perform the third single there.
எங்களுக்காக அந்த சின்ன சின்ன கண்கள் எப்படி உருவானது, என்ன அந்த ஃபீலிங் எப்படின்னு சொல்ல முடியுமா?
ஆக்சுவலி அந்த பாட்டு வந்து பெங்களூரில் கம்போஸ் பண்ணேன். கம்போஸ் பண்ணிட்டு இருந்தப்போ, கம்போஸ் பண்ணி முடித்தோடனே விபி நானும் வந்து, இல்லை, இந்த சாங் பவதாவே பாடட்டும். அப்போது she was in the hospital and I was like, okay, சரி, ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்த உடனே நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். And then everything happened after so many days and I was like, இந்த பாட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற அந்த ப்ராசஸில் வந்து லால் சலாமில் ஏஆர் ரஹ்மான் சார் வந்து, I think Bamba Bakya, yeah, Bamba Bakya and Shahul Hameed நினைக்கிறேன், யா, ரெண்டு வாய்ஸ் ஏஐயில் பண்ணியிருந்தாங்க. ஸோ I like, so நான் அமீன்கிட்ட கேட்டேன், லைக் ப்ரோ, இந்த மாதிரி who did this அப்படின்னு. Then he gave me the access and that's how everything happened. And அதுக்கு முன்னாடி we had to record a sort of similar டிம்பரில் இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு பண்ணி அவங்ககிட்ட கொடுக்கணும் வேவா. ஸோ அதுக்கு பிரியங்கா வந்து ரெக்கார்ட் பண்ணோம் அதுக்கு முன்னாடி. Yeah,
Yuvanji, good evening.
good evening.
Congrats for the long drive concert.
Thank you, thank you.
You said you wanted to go close to the 360 degrees first on அப்புறம் want to go close to the audience. So you'll be just reaching out to audience and mingling with them, dancing with them like that?
Yeah, பண்ணலாமே.
இல்ல,
Yeah, that's the idea. I think few of my other concertsல I think நான் உள்ளே இறங்கி போயிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆக்சஸ் இருந்தால் கூட we can try. Yeah,
So how about the playlist? Because Yuvan சாரோடைய ஒரு சாங் லிஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டா எல்லாருக்கும் நிறைய ஃபேவரட்ஸ் இருக்கு. ஒரு 5 நாள் கண்டினியூஸா தொடர்ந்து யுவன் ஹிட்ஸ் மட்டும் கான்சர்ட் பண்ணாலே ரிப்பீட் ஆகாத அளவுக்கு உங்களுக்கு சாங்ஸ், ஹிட் சாங்ஸ் வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க. அந்த வகையில இங்க கான்சர்ட்டுக்கு எந்த மாதிரி ஸ்பெஷலான பிளேலிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணிருக்கீங்க?
ஆக்சுவலி டஃப்பாக தான் இருந்தது கிரியேட் பண்ண.
ஓகே, முடியாது. ஓகே,
இல்லை, பட் டஃப்பாக தான் இருந்தது பிளேலிஸ்ட் சாங்ஸ் சூஸ் பண்ணுறதுக்கு. Because ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஃபேவரட்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து மேக்ஸிமம் எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி ஆன ப்ளேலிஸ்ட்டாக தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
ஸோ ஹோப் they will.
எல்லாரோட ஃபேவரட்ஸான பிளேலிஸ்ட் நிறைய இருக்க போகுது.
Yeah.
ஓகே.
யுவன் சார், ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீட் பண்ணுறீங்க. அப்புறம் வந்து நீங்கள் நிறைய படம் பண்ணுறீங்க, நிறைய படத்தில் வந்து நீங்கள் ஒர்க்கும் பண்ணுறீங்க.
ஆமாம்,
இதில் வந்து எத்தனை பாட்டு பாட போகிறீங்க? நீங்கள் எத்தனை பாட்டு வந்து பாட போகிறாங்க உங்கள் டீம் சைட்லேருந்து?
I think 35 to 35 songs, 36 songs totally. So அதில் பாதி என்னோட வாய்ஸ் தான் இருக்கும்.
சார், அப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் ரொம்ப பிஸியான டைமில் வந்து கோட் பண்ணுறீங்க, அது இந்த லெவலில் வந்திருக்கு.
ரொம்ப பிஸியெல்லாம் இல்லை, வேலை செய்கிறேன் அவ்வளோதான். So I like super excited for GOAT. I'm like நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.